Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்மை தீமையான காரியங்கள், பாவம் நம்மை பாவத்திடம் நீ தோல்வி அடைந்து விடாதே. நன்மை செய்வதன் மூலமாக தீமையை நீ தோற்கடித்து விடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை, நாம் தீமையை வெல்லுகிறவர்களாக மாற வேண்டும், தீமையை நன்மையினாலே முறியடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எதிரி பசியா இருந்தால் அவனுக்கு கண்டிப்பாக ஆகாரத்தை கொடு. அதன் மூலமாக நீ அவன் மேலே நெருப்பு தழலை நீ குவிப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உன் சத்துரு உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் நீ அன்பு கூறுவாயாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய நற்குணங்களினால நமக்கு விரோதமாய் வருகிற தீமையை, பாவத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாவத்திற்கு நாம் அடிமை ஆகாதபடிக்கு பாவத்தை மேற்கொள்ளத்தக்க நல்ல குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல குணத்தினால், நல்ல கேரக்டர்னால அநேகரை வசப்படுத்தலாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ உன்னுடைய வாயின் வார்த்தைகளின் நிமித்தம் நீ நீதிமான் என்றும் துன்மார்க்கன் என்றும் தீர்க்கப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தின் நிறைவு, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நம்முடைய உள்ளத்திலே மற்றவர்களை குறித்து நம்முடைய பகையவர்களாகவே, நம்மை விரோதிக்கிறவர்களாகவே இருந்தாலும் அவர்களை குறித்த கெட்ட எண்ணங்கள் நமக்குள்ளே இராதபடிக்கு அவர்களையும் மன்னிக்கக்கூடிய மனதை நாம் பெற்றிருக்க வேண்டும். அவர்களையும் மனதார ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது அவர்களை காட்டில் ஆயிரம் மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்று சொல்லி நாம் போகாதபடிக்கு நாம் ஆண்டவர் சொன்ன காரியங்களில் தீமையை தீமையினாலே வெல்லாதே, நீ நன்மையினாலே வெல்லு. நீ நன்மை செய்கிறதுனால தீமை உன்னை விட்டு ஓடி போகும், அதை நீ தோற்கடித்து விடுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். நாம் தீமையை நன்மையினால வெல்லுவோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆகவே தீமை செய்கிறவர்களோடு சேர்ந்து நாமும் தீமை செய்கிறவர்களாய் இராதபடிக்கு பழிக்கு பழி வாங்குவேன் என்று நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் பெரிய காரியத்தை உங்களோடு கூட இருந்து செய்வாராக. தீமையை நன்மையினாலே வெல்லுகிற பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.
பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அருமை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த கால வேளையிலையும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. நாங்கள் கூட ஆண்டவரே தீமையை தீமை எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு தீமையை நாங்கள் நற்கிரியைகளின் மூலமாக நன்மை செய்கிறதின் மூலமாக தீமையை வெல்லுகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. நீரே எங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற தீமைகளை நாங்கள் வெல்லத்தக்கதாக எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, தயார்படுத்துங்க, அப்போ தகுதிப்படுத்துங்க, நம்ம மாஸ்டர் வரைக்கும் ஆயத்தப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்பரவேட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே எங்களோடு கூட இருந்த எல்லா தீமையையும் நன்மையினால் வெல்ல ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமேன்.